குடும்ப மானம் இருக்குது அன்பார்ந்தவர்களே, ஆக முக்கியமானது. ஒரு குடும்பத்தில் ஒரு 5 புள்ளைகள் 10 புள்ளைகள் இருந்தா, அவங்க சில நேரம் வாலிபர்களாக இருந்தா, அவங்க வாலிப வயசில் செய்கின்ற சில தவறுகள் வாப்பட உம்மட இமேஜை பாதுகாக்கும். உம்மா வாப்பட இமேஜுக்கு பாதுகாப்பு இருக்கும். அவர் ஒரு நல்ல மனுஷராக இருப்பார், 5 நேரம் தொழக்கூடியவராக இருப்பார், ஊருக்கு நல்லா சொல்லக்கூடியவராக இருப்பார், நல்லதை பேசுவாரு, தீயதை தடுப்பாரு. பிள்ளைகள் வாலிபத்தை அடைஞ்சு சமுதாயத்துக்கு அந்த வாலிபர்கள் கட்டுப்படலையா, பள்ளி நிர்வாகத்துக்கு கட்டுப்படலையா, உபதேசங்களை அந்த வாலிபர்கள் கேட்கலையா, உம்மா வாப்பா சொல்றதை கேட்கலையா, என்ன நடக்கும் தெரியுமா? சமுதாயத்துக்கு கரைச்சல் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். சமுதாயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வாலிபர்களாக இருப்பார்கள். அப்படி இருந்தா யாருட மானம் போயிரும்? வாப்பட மானம் போயிரும். இந்த புள்ளைகளை பெற்றது யாரோ தெரியாது, இந்த வாப்பட பேர் என்னமோ தெரியும், இந்த புள்ளட வாப்பட பேர், இந்த வாப்பா இந்த புள்ளைகளை எப்படி வளர்த்திருக்கிறாரோ தெரியா. வாப்பல் என்ன மனுஷன், அவர் நல்லவர், அவர் உபதேசம் செய்வாரு, அவர் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்கிறது கஷ்டப்பட்டவர். ஆனாலும் வயதுக்கு வந்த ஆம்பளை புள்ளைகளும் பொம்பளை புள்ளைகளும் செய்யற தவறால உம்மா வாப்பட மானம் காத்துல பறக்குது. எங்கட பொம்பளை புள்ளைகளோட ஆடை இது யாரோட புள்ளையோ தெரியாது, எல்லாத்தையும் காட்டின்னு ரோட்ல போகுது. ஆடை வாதி உடம்பு வாதி எல்லாம் காட்டின்னு ரோட்ல போகுது, கிளாஸுக்கு போகுது, பஸ்ஸில் ஏறுது, அங்கே டெனிம் அடிக்குது, இங்கே சேட் போடுது. யாரோட புள்ளையோ தெரியவையா? இது உம்மா யாரோ தெரியவையா? இந்த புள்ளைக்கு ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கலையா இந்த உம்மான்னு சொல்லி சமுதாயத்தில் உம்மா வாப்பட மானம் பறக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் நடந்துடக்கூடாது.